லோக்கல் ட்ரிப்பு போய் ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது தான் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு வந்துச்சு. ஸ்கூல்லேருந்து ஒரு ட்ரிப் அரேஞ்ச்மெண்ட் பண்ணாங்க. அதுதான் சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் திருப்புவனம் வட்டத்தில் இருக்க கீழடி என்ற ஒரு கிராமத்தில் ஒரு அகழ்வாராய்ச்சி மியூசியம் ஒன்று போகக்கூடிய ஒரு நல்ல சான்ஸ். கரெக்டாக அதிகாலை 9:45க்கு எங்களுடைய வேன் கிளம்ப ஆரம்பிச்சிச்சு. போய்கொண்டு இருக்கும் பொழுதே ஸ்டூடெண்ட்டுகளுக்கு மத்தியில் வேனுடைய நிலவரத்தை எல்லாத்தையுமே விசாரித்தேன். பசங்கிட்ட சொன்னேன், ஏய் பின்னாடி போய் உட்காராதீங்களா, தூக்கி வாரி போட்டுரும் அப்படின்னு சொன்னால் கேட்கவே மாட்டேன்ட்டானுங்க. ஒவ்வொரு ஸ்பீடு பிரேக்கருக்குமே நம்ம பசங்க சும்மா குதிச்சாங்க பாருங்க.
இந்த கீழடி கிராமத்தில் 2015 2022 சுமார் 7 வருஷ காலம் 48 குழிகளை ASI என்று சொல்லக்கூடிய மத்திய அரசாங்கத்தால் செயல்படக்கூடிய ஆர்கியலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா இவங்க அகழ்வாராய்ச்சி குழு இது ரிசர்ச் செய்ய ஆரம்பித்தது. சுமார் 7 வருட காலங்கள். இதில் எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் இல்லை என்பதாக கைவிட்டு இந்த குழு மத்திய அரசுக்கு பரிந்துரை செஞ்சது. இதை நீங்கள் விட்டுருங்க, ஒரு பிரயோஜனமும் இல்லை என்று விட ஆரம்பித்தது, பரிந்துரை செய்தது. அதற்கு அடுத்து தமிழக அரசாங்கம் சுமார் தன்னுடைய கையகப்படுத்தி இந்த இடத்தை சுமார் 5320 குழிகள் மூலமாக தோண்டி சுமார் கிட்டத்தட்ட ஒவ்வொரு வருஷத்திற்கும் 6-7 தடவை ரிசர்ச் செய்து இன்றைக்கு பழங்காலத்து அதிகமான பொருட்களை எடுத்து ஒரு மியூசியமாக தமிழக அரசாங்கம் செயல்படுத்தியிருக்கிறது என்பதை பார்த்து நாங்கள் ரொம்ப ஆச்சரியப்பட்டோம். எங்களுக்குள்ள நிறைய விஷயங்கள் நாங்கள் பேசி கொண்டிருந்தோம். அதைத் தொடர்ந்து மியூசியத்துடைய அளவு என்னென்னா 2 ஏக்கர் பரப்பளவில் சுமார் 18 கோடியை தமிழக அரசாங்கம் செலவழித்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு மியூசியத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த கீழடி போகிறதுக்கு முன்னதாகவே மாணவர்களுக்கு மத்தியில் நாங்கள் பேசிக்கொண்டோம், யார் யாரெல்லாம் ஃபஸ்ட்டு டைம் வர்றீங்க, யார் யார் முன்னாடி போயிருக்கிறீங்க என்று நாங்கள் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பேச ஆரம்பித்தோம். சில பேர் மேக்சிமம் அதிகமான நபர்கள் ஃபஸ்ட் டைம் வர்றதுனால ஒரு சில பேர் முன்னாடியே போயிருந்திருக்கிறாங்க. அவங்க தங்களுக்கு தெரிந்த விஷயங்களை எங்களுக்குள்ளே பரிமாறிக்கொண்டாங்க. ரொம்ப அழகான அனுபவமாக இருந்துச்சு. கீழடியை பார்த்த நபர்கள் இன்னொரு விஷயத்தையும் சொன்னாங்க. உறுதியான மண்பாண்டங்களை கொண்டு செஞ்சிருக்கிறாங்க, செங்கல் சூளைகளை கொண்டு அந்த காலத்திலே சுமார் 1,00,000 வருடங்களுக்கு முன்னதாகவே இவ்வளவு விஷயங்கள் செய்திருக்கிறாங்க அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இன்னொரு விஷயத்தையும் ஒரு ஸ்டூடெண்ட் சொன்னாப்புல, பாருங்கள் ஹஸ்ரத், மண்ணை கொண்டே இவ்வளவு ஸ்ட்ராங்காக செஞ்சுருக்கிறாங்களே, குர்ஆனில் சூரா சாலிஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களுடைய கூட்டம் மலைகளை குடைந்து எவ்வளோ பெரிய வேலையை பார்த்துருக்குறாங்க அப்படின்ட்டு அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். அப்போ அவங்களுக்கு எவ்வளோ பெரிய சக்தி இருந்திருக்கும், மலைகளையே குடைந்து தன்னுடைய இல்லங்களை அமைத்து கொண்டு இருக்கிறாங்களே, எவ்வளவு உறுதியான ஹேண்ட் அவங்களுக்கு கை இருந்திருக்கும், கை கால்கள் இருந்திருக்கும் என்று எங்களுடைய சிந்தனைகளை எல்லாம் வேறு செய்து திருப்பி விட்டார். உண்மையிலே அவரை பாராட்டணும்.
மியூசியத்துக்குள்ளே என்ட்ரி ஆன உடனே முதல் கட்டமாக நாங்கள் தமிழகத்தில் எந்தெந்த இடத்துல அகழ்வாராய்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படின்ற ஒரு பெரிய மேப் ஒன்று பார்த்தோம். அதில் பல இடங்களில் தமிழகத்தில் இந்த அகழ்வாராய்ச்சி நடந்து கொண்டிருக்கு. அது மாத்திரமல்ல, அகழ்வாராய்ச்சி செய்யக்கூடிய அந்த குழு எப்படி சுத்தம் செய்து ஒரு மண்பாண்டமாக இருக்கட்டும், பழைய பொருட்களாக இருக்கட்டும், அது எப்படி கிடைக்கிறது என்ற அச்சை அப்படியே அச்சு அசலாக செய்யப்பட்ட நிலையில் அந்த இடத்தை அப்படியே நாங்கள் பார்வையிட்டோம். இந்த இடம் அப்படியே அச்சு அசலாக அகழ்வாராய்ச்சியுடைய தோற்றத்தில் உருவாக்கப்பட்டிருக்கிறது.
இந்த மியூசியத்தில் வைக்கப்பட்ட ஒவ்வொரு பொருளும் ரொம்ப ஆச்சரியத்தை தந்தது. ஆடைகளுக்கு தனியாக, தமிழ் கலாச்சாரத்திற்கு தனியாக, ஆறு, குளம், இப்படியாக ஒவ்வொன்றினுடைய வரலாறை பாதுகாக்கக்கூடிய ஒரு மியூசியமாக அது அமைந்திருந்தது. அதில் மேற்கூறப்பட்ட இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க. ஒரு பசு, ஒரு மாடு, காளை மாட்டினுடைய திமிழில் வைக்கப்பட்ட அந்த சின்ன சின்ன எலும்புகளை அப்படியே சேகரித்து அழகாக ஒரு குடுவை, கண்ணாடி குடுவைக்குள்ளே வைத்திருக்கிறாங்க. அந்த காலத்தில் செய்யப்பட்ட செங்கல் எவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்கிறது. மண் குடுவை, அது மட்டுமல்ல உரை கிணறு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கூஜாவை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த காலத்தில் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டால் இந்த உரை கிணறுக்குள்ள தண்ணீரை சேகரித்து அதை தேவை ஏற்படும் பொழுது பயன்படுத்துவாங்க. ஆடையின் கலாச்சாரத்தினுடைய டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே வரும்போது சின்ன சின்ன கற்களை வைத்து மனிதன் எப்படியெல்லாம் வேட்டையாடினா அப்படின்னு நாங்கள் பார்த்துக்கிட்டே வந்தோம். சின்ன சின்ன பொடி கற்கள், மேற்கூறப்பட்ட இந்த கற்களை பாருங்கள். அது மட்டும் இல்லை, விலங்குகளினுடைய தோலை கிழிப்பதற்காக வேண்டி ஒரு கல்லை இப்படி மனிதன் பயன்படுத்தி இருக்கிறான். விலங்குகளை இதை வைத்து தோலை கிழிப்பான். அதுக்கப்புறம் ஆடைக்காக வேண்டியும் இன்னும் மரப்பட்டைகளை உரிப்பதற்காக வேண்டி இந்த மாதிரி கற்களை பயன்படுத்தினான். அதை இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, இது வந்து இரும்புக்கு கடப்பாறைகளை அந்த காலத்தில் இரும்புகளை வைத்து செஞ்சாங்க. இது வந்து கிண்ணங்கள், சொந்த வேலைகளுக்காக உபயோகங்களுக்காக வேண்டி பயன்படுத்தக்கூடிய கிண்ணங்களை நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். அப்படியே பார்த்து கொண்டு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக வரும் பொழுது அலங்காரத்திற்காக வேண்டி பயன்படுத்தக்கூடிய சில பொருட்கள், அதில் கிளாஸஸ், கண்ணாடி, இது போன்ற எல்லா விஷயங்களையும் பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. சுமார் வருடங்களுக்காகவே மனிதன் எவ்வளவு டெக்னாலஜியில் ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருந்திருக்கான் அப்படின்னு பார்த்து ஆச்சரியமாக இருந்துச்சு. கொஞ்ச நேரத்தில் எங்களை வந்து ஒரு ரூமுக்குள்ளே கூப்பிட்டு போனாங்க. நல்லா கூலிங்காக ஜில்லுன்னு இருந்துச்சு. என்னடா அப்படின்னு பார்த்தா அது பெரிய ஒரு மினி தியேட்டர். அதாவது தமிழ் கலாச்சாரத்தை சுமார் 15 நிமிடங்கள் ஓடிக்கொண்டு இருக்கும். அந்த 15 நிமிடங்களில் தமிழர்கள் எப்படியெல்லாம் அந்த காலத்தில் உயர்ந்திருக்கிறாங்க எழுத்து வடிவத்தில், அது போக ஆடை உடுத்தக்கூடிய விஷயத்தில், அது போக தமிழகத்தில் ஓடக்கூடிய வைகை அணை, வைகை ஆறு, முல்லை, இது போன்ற எல்லா ஆறுகளுடைய வரலாறுகளையும் இந்த 15 நிமிட வீடியோக்குள்ளே
மிக அழகாக கொண்டு வந்திருக்கிறாங்க.
இந்த இணையதளத்தில் நுழைந்தவுடன் கீழடியில் இருப்பது போல அனுபவம் கிடைக்கும். இங்குள்ள அருங்காட்சியக திரையரங்கில் திரையிடப்படும் ஆவணப்படம் மற்றும் காட்சி கூடங்களில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ள அனைத்து வகையான தொல் பொருட்களையும் இந்த மெய்நிகர் சுற்றுலாவில் கண்டு மகிழலாம். கீழடி நம் தாய்மடி.
இப்படியாக அனைத்தையும் நாங்கள் மெய்மறந்து பார்த்து கொண்டிருக்கும்போது ஒரு சமோசா, ஒரு டீ, வடையெல்லாம் சாப்பிட்டுட்டு லுகர் நேரமாச்சு. லுகர் தொழுதுட்டு அங்கே டிஃபன் முடிச்சுட்டு எங்களுடைய வேன் எல்லாம் இனிதே கிளம்ப ஆரம்பித்தது. கிளம்புறதுக்கு அங்கிறதுக்கு 3 மணி ஆயிடுச்சு. 3 மணி அங்கேருந்து கிளம்பி வந்து சேருவதற்கு சரியாக 4 மணி ஆயிடுச்சு. எல்லாரும் இப்போ வீட்டில் போய்.